Hello friends, welcome to RF Reality channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரிய வேலையில் ஒன்று பாத்ரூம் க்ளீன் பண்ணுறது தான். நம்ம என்ன தான் தேய்ச்சி க்ளீன் பண்ணாலும் இந்த உப்பு கரை, இந்த மஞ்சள் கரையெல்லாம் அங்கங்கே படிஞ்ச மாதிரி இருக்கும். நம்ம என்ன தான் தேய்ச்சி கழுவுனாலும் அது வந்து சீக்கிரம் போகாது. நான் ஈஸியான மெத்தடில் இந்த மஞ்சள் கரையெல்லாம் எப்படி நீக்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் தெளிவாக சொல்ல போகிறேன். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் டப்பா நான் ஒன்று எடுத்துக்கிறேன். இதில் 3 ஸ்பூன் அளவுக்கு சோப்புத்தூள் நம்ம சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட எந்த பிராண்டு சோப்புத்தூள் இருக்கோ நீங்கள் அதையே யூஸ் பண்ணிக்கலாம். துணி துவைக்கிற சோப்புத்தூள் நான் 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா துணி சோடாப்பு, இது வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட துணி சோடாப்பு இல்லைன்னா இட்லி சோடாப்பு கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லா கரையெல்லாம் நீங்கும். 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்தது எலுமிச்சைப்பழம் வந்து பார்த்திங்கன்னா நான் பாதி அளவுக்கு கட் பண்ணிவிட்டு இதில் நான் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். விதையெல்லாம் நீக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. எலுமிச்சப்பழ சாறு சேர்த்தன உடனே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொங்கி வரும். ஏன்னா நம்ம சோடாப்பு சேர்த்துருக்கறனால இந்த மாதிரி தான் பபுள்ஸ் வரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சப்பழம் பிழிஞ்சு விட்டுட்டு நான் வந்து இப்போ ஹார்பிக் யூஸ் பண்ணிக்கிறேன். ஹார்பிக் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்படியே நேரடியாக யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிகமாக செலவாகும். நம்ம இந்த மாதிரி ஹார்பிக் யூஸ் பண்ணும்போது ரொம்ப நாளைக்கு வந்து நம்மளுக்கு நீடிச்சு வரும். அது மட்டும் இல்லாமல் கரையும் நல்லா நம்மளுக்கு சூப்பராக நீங்கும். ஹார்பிக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நான் 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் சேர்த்து நீங்கள் வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள், பளிச்சுன்னு உங்களுக்கு மஞ்சள் கரையெல்லாம் நீங்கிடும். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாதி அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் பெரிய டப்பா எடுத்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பாதி அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க, ஏன்னா பொங்கி வரும். இப்போ பாருங்கள் நல்லா பொங்கி வந்திருக்கு. இதை நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க கரையிற அளவுக்கு. இப்போ பாருங்கள் இந்த பொங்குனது வந்து பாதி அளவுக்கு நம்மளுக்கு வந்து கம்மியாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலில் நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்திருக்கேன். அது மூடியில் நல்லா ஹோல்ஸ் போட்டுட்டு இப்போ மிக்சிங்கை இந்த பாட்டிலில் நம்ம சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இருந்தாலும் அதையே நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து வேஸ்ட் வாட்டர் பாட்டிலில் மூடியில் நல்லா பெருசு பெருசாக ஹோல்ஸ் போட்டுட்டு இந்த மாதிரி சேர்த்தனோன்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த லிக்விடை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி பாத்ரூமை பாருங்கள், எந்த அளவுக்கு அங்கங்கே கார்னர்லாம் மஞ்சக்கரையாக இருக்குது. நம்ம என்ன தான் தேய்ச்சி கழுவுனாலும் இந்த மஞ்சக்கரை வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக போகாது. பாருங்கள் எந்த அளவுக்கு மஞ்சக்கரையாக இருக்குது. அதே மாதிரி மேல் பக்க டைல்ஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா உப்பு கரை அதிகமாக இருக்குது. இதுக்கும் நம்ம இந்த லிக்விடை யூஸ் பண்ணி தான் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். இப்போ நம்ம பாட்டிலில் இருக்கக்கூடிய லிக்விடை இந்த மாதிரி எங்கெங்கே மஞ்சக்கரை இருக்கோ எல்லா பக்கமும் இந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ எங்கெல்லாம் அதிகமாக மஞ்சக்கரை இருக்கோ அங்கெல்லாம் நம்ம அதிகமாக இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். வாலில், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டோரில் எல்லா பக்கமும் நான் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கிறேன். ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம வந்து இந்த மாதிரி தேய்ச்சி கழுவிக்கலாம். நான் டோரில் அப்புறம் இந்த டைல்ஸில் எல்லா பக்கமும் இந்த உப்பு கரை இருக்கிற எல்லா பக்கமும் இந்த மாதிரி நான் தேய்ச்சி விட்டுக்கிறேன். கீழே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ப்ரஷ்ஷு இல்லைன்னா பிளாஸ்டிக் விளக்க மாதிரி நீங்கள் எதில் வந்து யூஸ் பண்ணுறீங்களோ அது வந்து நீங்கள் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கழுவிக்கலாம். இப்போ நான் வந்து வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு உங்களுக்கு மஞ்சள் கரையெல்லாம் நல்லா ரிமூவ் ஆகுது பாருங்கள். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்.
இப்போ நேரடியாக நம்ம வந்து ஹார்பிக் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணும்போது அது வந்து சீக்கிரமும் காலி ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் அதனுடைய திக்னஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நெடியாக இருக்கும். ஒரு சிலருக்கு அது வந்து ஒத்துக்காது, மூச்சு திணறல் அந்த மாதிரியும் கூட பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. அதனால் ஹார்பிக்கை இந்த மெத்தடில் நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சீக்கிரமும் காலி ஆகாது. அதுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த ஒரு எஃபெக்ட்டும் இருக்காது. சூப்பராகவும் நம்மளுக்கு வந்து மஞ்சள் கரையெல்லாம் நீங்கும். அதோடு இல்லாமல் இந்த மக்கு, பக்கெட்டு, உப்பு கரை இந்த மாதிரி இருக்கிற ஐட்டமுக்கும் நம்ம இந்த மாதிரி லிக்விடை வந்து யூஸ் பண்ணி இந்த மாதிரி தேய்ச்சி கழுவணும்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இப்போ உப்பு கரையாக இருக்கிற வாஷ் பேஷனுக்கும் நான் இதே வந்து லிக்விடை யூஸ் பண்ணி தேய்ச்சி காமிக்கிறேன் பாருங்கள். எந்தளவுக்கு நல்லா க்ளீனாக இருக்குது. நம்ம கை வலிக்க தேய்க்க தேவையில்ல. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு நம்ம வந்து ஹார்பிக் யூஸ் பண்ணி சூப்பராக வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், பிஃபோர் எப்படி இருந்தது, ஆஃப்டர் வந்து பாருங்கள், ரொம்பவே க்ளீனாக இந்த மஞ்சள் கரையெல்லாம் நீங்கி ரொம்பவே பாத்ரூம் பளிச்சுன்னு இருக்குது. கண்டிப்பாக இந்த மெத்தட் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலில் இதே மாதிரி நிறைய டிப்ஸ் வீடியோக்கள் பார்க்கணுன்னா RF reality சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பார்த்ததுக்கு thank you friends. நம்ம அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் சந்திக்கலாம்.